Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ என்ன பார்க்க போறோம், டெட் பேப்பர் டூவோட தமிழ் முக்கிய ஆயிரம் வினாக்கள்ல பார்ட் பதினொன்று பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்ட் பத்து வரைக்கும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல TNTET தமிழ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்ட் டென் வீடியோவுமே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க வரிசையாக. உங்களுக்கு என்னால் எழுதிலாம் படிக்க முடியாது, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மள்கிட்ட பிடிஎஃப் இருக்குது. ஐநூறு கேள்விகள் நிரம்பிய பிடிஎஃப் இப்போ சிக்ஸ்த்து டு எயித்தில் எல்லா கொஷின்ஸுமே ஐநூறு கேள்விகள் முக்கியமான கேள்விகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணி எந்த நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு பே பண்ணிவிட்டு உங்களோட பிடிஎஃப்பும் வாங்கிக்கோங்க. இதில் மொத்தம் முப்பது கேள்விகள் இருக்குது. டெஸ்ட்டு மாதிரி போட்டு பார்க்குறவங்க முப்பதுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். இப்போதான் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்ற வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இப்போ முதல் கேள்வியை பார்த்தலாம். சிந்துக்கு சந் தந்தை என பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? சிந்துக்கு தந்தை என பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? இதற்கு சரியான ஆப்ஷன் டி பாரதிதாசன். பாரதிதாஸ் தான் பாரதியாரை சிந்துக்கு தந்தை அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. வேற என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க? செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்லாம் பாரதிதாசன் பாரதியாரை புகழ்ந்திருக்காரு. இதெல்லாம் ஒரு கேட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி தொல்காப்பியர். மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும் என்ற பாடல் வரி இயற்றியவர் யாரு? தொல்காப்பியர். அடுத்து மூன்றாவது கேள்வி, தலா அல் என்னும் சொல்லும் பொருளும். இதெல்லாம் வித்தியாசமான கேள்வி. இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. தலா அல் அப்படின்றதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி தழுவுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேலன்ஸ் உள்ளது என்னன்னு பார்த்தலாமா? தவறாமை அப்படின்னா வளாமை, வளாமை அப்படின்றது தவறாமை, திரிதல் அப்படின்றது மாறுபடுதல், மரபு அப்படின்றது வழக்கம். இந்த ஆன்சரை வச்சு நான் அந்த பக்கம் கொடுத்துருக்கேன். தவறாமை அப்படின்றதுக்கு வளாமை அப்படின்றது பொருள், திரிதல் அப்படின்னா மாறுபடுதல், மரபு அப்படின்றது வழக்கம். அடுத்து நான்காவது கேள்வி, யானையோட ஒளி மரபு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி பிளிரும். யானை என்ன பண்ணும்? பிளிரும். அப்போ மித்தத்துக்குள்ள என்ன பார்த்தலாமா? சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். இதுல இருந்து கட்டாம எப்பவுமே கேள்விகள் இருந்துட்டே இருக்கும். சிங்கம் என்ன பண்ணும்? முழங்கும். புலி உரும்பும், பசு கதறும். அப்போ சிங்கம் முழங்கும், புலி உரும்பும், பசு கதறும். அடுத்து ஐந்தாவது கேள்வி, பறவைகள் டேஷில் பறந்து சென்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி விசும்பில். பறவைகள் டேஷ் விசும்பில் அப்படின்னா விசும்புனா என்னது? வானம்னு பொருள். ஸோ பறவைகள் வானத்துல பறந்தது, அப்ப அதுக்கோட பொருள் என்ன? விசும்பில் பறந்தது. அடுத்து ஆறா ஆறாவது கேள்வி, மனிதன் தோன்றிய காலத்தில் தனது தேவைகளையும் கருத்துக்களையும் மற்றவருக்கு தெரிவிக்க டேஷ் பயன்படுத்தினான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி சைகை. மனிதன் தோன்றிய காலத்தில் தனது தேவைகளையும் கருத்துக்களையும் மற்றவருக்கு தெரிவிக்க டேஷ் பயன்படுத்தினான், சைகையை பயன்படுத்தியிருக்கான். அடுத்து ஏழாவது கேள்வி, கண்ணெழுத்து படுத்த என்னும் பல்பொதி என்னும் அடி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்டான கேள்வி. இது அடிக்கடி கேட்ட கொஷின். இந்த புக்கு ரிலீஸ் ஆனோடனே இந்த கொஷின் நம்மளுக்கு வந்திருந்துச்சு. என்ன நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். கண்ணெழுத்து படுத்த என்னும் பல்பொதி என்னும் அடி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். அடுத்து எட்டாவது கேள்வி, தமிழ் எழுத்துக்களின் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார்? இது இந்த தடவை குரூப் ஃபோர்ல கூட கேட்டிருந்தாங்க. தமிழ் எழுத்துக்களின் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன் சி வீரமாமுனிவர். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, தமிழ் எழுத்துக்கள் இப்போது உள்ள நிலையான வடிவத்தை பெற டேஷ் காரணமாக அமைந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி அச்சுக்கலை. தமிழ் எழுத்துக்கள் இப்போது உள்ள நிலை வடிவத்தை பெற அச்சுக்கலை தான் காரணமா இருந்திருக்கு. அடுத்து பத்தாவது கேள்வி, வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பெரிய தமிழ் எழுத்து டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. இதற்கு சரியான ஆப்ஷன் பி வட்டெழுத்து. வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பெரிய தமிழ் எழுத்து எப்படி அழைக்கப்படுறாங்க? வட்டெழுத்து அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து பதினோராவது கேள்வி, வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்த்தமிழ் வாழியவே அப்படின்ற பாடல் அடியை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பாரதியார். வானம் அறிந்ததனைத்தும் அறிந்தும் வளர்த்தமிழ் வாழியவே அப்படின்ற பாடலை பாடியவர் பாரதியார். பாரதியாரோட வரிகள்ல இருந்து அடிக்கடி கேட்ட கொஸ்டின்ஸ், ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, தராசு அப்படின்ற நூலை எழுதினவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பாரதியார். தராசு அப்படின்ற நூலை எழுதினவர் யாரு? Option B Bharathiyar. வேற என்ன நூல்கள் எழுதியிருக்காரு? சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியார். சீட்டு கவிகளை எழுதினவர் யாருன்னு கேட்கலாம், பாரதியார். அப்போ சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர். இந்தியா விஜயா போன்ற இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். இந்தியா விஜயா அப்படின்ற இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். இதே மாதிரி உங்களுக்கு சயின்ஸுக்கு பிடிஎஃப் வேணும், சோஷியலுக்கு பிடிஎஃப் வேணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல கீழே மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ரெடி பண்ணி டூ டேஸ்க்குள்ள உங்களுக்கு தந்துடுறேன். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் நந்தா விளக்கினை நாயகியே என்ற பாடல் வரிக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி து அரங்கன். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் கா சீர்காக்கும் நந்தா விளக்கினை நாயகியே என்ற பாடல் வரிக்கு சொந்தக்காரர் யாரு? ஆப்ஷன் பி து அரங்கன். அடுத்து பதினாலாவது கேள்வி, தொல்காப்பியத்தில் உள்ள மூன்று அதிகாரங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் கேள்வி மாத்திக்கோங்க, கீழே சரியானதுன்னு வரணும். சாரி, தொல்காப்பியத்தில் உள்ள மூன்று அதிகாரங்கள் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ எழுத்து சொல் பொருள் அப்படின்றதான் தொல்காப்பியத்தோட அதிகாரங்கள். அப்போ தொல்காப்பியத்துல எத்தனை அதிகாரங்கள் இருக்கு? மொத்தம் மூன்று அதிகாரங்கள் இருக்கு. அது என்னென்ன? எழுத்து, சொல், பொருள்.
வரிசைப்படுத்தி வச்சுக்கோங்க. எப்படி இருக்கோ அதே மாதிரி கேட்பாங்க. சில மாத்தி கூட கன்ஃபியூஷன் கொடுக்கலாம் நமக்கு. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே என்பது யாருடைய கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தொல்காப்பியர். எல்லா சொல்லுக்குமே பொருள் இருக்கு அப்படின்னு சொன்னவர் யாரு? தொல்காப்பியர். அடுத்து பதினாறாவது கேள்வி, நெட்டெழுத்து ஏழும் ஓரெழுத்து ஒரு மொழி என்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி தொல்காப்பியர். நெட்டெழுத்து ஏழுமே ஓரெழுத்து ஒரு ஒரு மொழி தான் அப்படின்னு சொன்னவர் யாரு? Option B Tolkappiyar. அடுத்து பதினேழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ஓரெழுத்து ஒரு மொழிகளில் வரும் குறில் எழுத்துக்களை தேர்வு செய்க. இதுல எது குறில் எழுத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி நோது. அதாவது உங்களுக்கு குறில் எழுத்து மொத்தம் ஓரெழுத்து ஒரு மொழிகள் எவ்வளோன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர்ல கொஸ்டின்ல பார்த்துருக்கோம், ப்ரீவியஸ் வீடியோ கொஸ்டின்ஸ்லாம் பார்த்துருக்கோம். வீடியோ பார்த்தவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரியல அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் அனுப்புறேன். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, உயிரெழுத்தில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி ஓ. இது ஓ கிடையாது, ஓ அப்படின்றதான் ஓரெழுத்து ஒரு மொழிகள்ல வரும். அப்போ உயிரெழுத்தில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி தவறானது என்னது? இந்த டி தான். அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். செந்தமிழ் அந்தணர் என அழைக்கப்படுபவர் யாரு? ஆப்ஷன் பி ரா இளங்குமரனார். அடுத்து இருபதாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் ரா இளங்குமரனார் எந்த நூலை தொகுத்துள்ளார்னு கேட்டிருக்காங்க. எந்த நூலை கொஸ்டினை நல்லா கவனிக்கணும், இது எல்லாமே அவரோட நூல்கள் தான். ஆனா இதுல தொகுத்த நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி தேவநேயம். தேவநேயம் அப்படின்ற நூலை யாரு? ரா இளங்குமரனார் தொகுத்திருக்காரு. மித்த மூணு நூல் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இலக்கம்லாம் எழுதியிருப்பாரு. அப்ப தொகுத்த நூல் பேர் என்னது? தேவநேயம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி ஃபுல்லா கொஸ்டின் கேட்கலான்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, பிற நூல்கள் பார்த்துட்டோமா? இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலையும் பாவாணர் நூலகமும் அமைத்தவர் யார்? இதற்கும் சரியான ஆப்ஷன் ஏ ரா இளங்குமரனார். இதெல்லாம் கேட்ட கொஸ்டின். திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலையும் பாவாணர் நூலகம் அமைச்சவர் யாரு? ஆப்ஷன் ஏ ரா இளங்குமரனார். அடுத்து இருபத்தி இரண்டாவது கேள்வி, உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் எந்த இடத்தை இடமாக எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றனன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கழுத்து. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் எந்த இடத்தை கழுத்தை இடமாக கொண்டு பிறக்கின்றன. அதே மாதிரி கழுத்தை வேற என்னன்னா இடையின மெய்யெழுத்துக்களும் கழுத்து இடையில தான் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இடையின மெய்யெழுத்துக்களாரும் கழுத்தை இடமாக கொண்டுதான் பிறக்குது. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, ஆயுத எழுத்து டேஷை இடமாக கொண்டு பிறக்குது, எந்த இடத்தை இடமாக கொண்டு பிறக்குதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தலையை. Option option A.
அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? வள்ளி இடையின எழுத்து கழுத்தையும் பார்த்தோமா? அப்போ வல்லின எழுத்து ஆறு என்னன்னா எதை இடமா கொண்டு பிறக்குதுன்னா மார்பை இடமா கொண்டு பிறக்குது. மெல்லின எழுத்துக்கள் மூக்கை இடமா கொண்டு பிறக்குது. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பார்த்து வச்சுக்கோங்க. கிராமர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இலக்கணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இலக்கணத்துக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, எந்த எழுத்து வாய் திறத்தல் முயற்சியால் பிறக்கின்றனன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஆ ஆ ஆனா ஆவண்ணா. எந்த எழுத்து வாயை திறக்கிற முயற்சியாலே பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனாவும் ஆவணாவும். மித்த உள்ள அஞ்சும் இ இ ஏ ஏ ஐ ஆகிய ஐந்தும் வாயை திறக்கும் முயற்சியுடன் நாக்கின் அடி ஓரமானது மேல்வாய் பல்லை பொருந்தும் முயற்சியால் பிறக்கின்றன. ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இந்த கிராமர், இந்த இலக்கண பகுதி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். புக் எடுத்து பார்த்து வச்சுக்கோங்க. எயித்து செகண்ட் ஃபர்ஸ்ட் டேர்ம்ல ஃபர்ஸ்ட் லெசன்ல இருக்கு. அடுத்து உ உ ஓ ஓ அவ் அப்படின்றது வாயை திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கின்றனன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாயை திறக்கிறதுனால பிறக்கிறதுன்னா ஆவும் ஆவனாவும். ஈனா ஈயனா ஏனா ஏனா ஐயனா வந்து நாக்கோட வாயை திறக்கிற முயற்சியுடன் நாக்கோட அடி ஓரமானது மேல்வாய் பல்ல பொருந்துறதுனால பிறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஊ ஊ மித்த பேலன்ஸ் எல்லாமே என்னன்னா வாயை திறக்கிற முயற்சியுடன் இதழ்களை குவிக்கிறதுனால பிறக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த எழுத்து வாய் திறக்கும் முயற்சியுடன் இதழ்களை குவிப்பதால் பிறக்கின்றன கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஓ. மிச்சதெல்லாம் நம்ம மேலேயே பார்த்தோம். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த எழுத்து இரு மெய்கள், ரெண்டுமே மெய்தான், நாவின் இடைப்பகுதி நடு அணுத்தின் இடைப்பகுதியை பொருந்துவதால் பிறக்குதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி இச்சு இஞ்சு. இருபத்தி ஏழாவது கேள்வி, மேல்வாய் நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கும் எழுத்துக்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இல். மேல்வாய் நாக்கின் ஓரங்கள் தடித்து தடவுவதால் பிறக்கும் எழுத்து என்னது? இல். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கும் எழுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான இது தான் மாத்துக்கோங்க, ஆண் இருக்கு. தடித்து நெருங்குவதால் பிறக்கும் எழுத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி இவ். மேல்வாய்ப்பல்லின் அடியின் நாக் மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கும் எழுத்து என்னது? இவ். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்து. இதெல்லாம் பொருத்துகள்ல கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ இப்பு இம்மு. மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இப்பும் இம்மும். அடுத்து முப்பதாவது கேள்வி, இந்த வீடியோட கடைசி கேள்வி, மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி இரு இன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல எஸ் அப்படின்ட்டு கொடுங்க. அந்த வீடியோ பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிஎஃப் சென்ட் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.